ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்திருக்கக்கூடிய நாம் அஹ்லு சுன்னதி வல் ஜமாஅ, சுன்னாவின் மக்கள், சுன்னாவிற்குரியவர்கள், மேலும் அந்த ஜமாஅத்தை பற்றி பிடிக்கக்கூடிய அஹ்லு சுன்னதி வல் ஜமாஅ, எந்த ஜமாஅவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தெடுத்தார்களோ, எந்த ஜமாஅத்தின் தலைவர்களாக பின்னால் வரக்கூடிய பிரதிநிதிகளிடமிருந்து அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி என்று சொல்லக்கூடிய மாபெரும் சஹாபாக்களில் இருந்து அந்த சஹாபிய கூட்டம், நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்களின் வழியில் பால் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களாக நாம் அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கத்தின் மிக முக்கியமான ஒரு அடிப்படையை இங்கே நாம் புரிய இருக்கிறோம். அல் மீசான். இந்த ஈமானை நாம் மீசானை ஈமான் கொள்ள வேண்டும். மீசான் என்றால் என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, அல் மீசான் தராசு, இடை போடக்கூடிய தராசு. அந்த தராசை ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த நாளில், மறுமை நாளில் ஒவ்வொரு முஃமினும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளில் தன்னுடைய தராசு, தன்னுடைய அந்த இடை போடக்கூடிய அந்த கருவி எவ்வாறு இருக்க போகிறது என்பதை நினைத்தே பயந்து கொண்டிருப்பான் ஒவ்வொரு முஃமினும். ஏனெனில் சாதாரண நாள் அல்ல. இந்த பூமியில் நாம் எவ்வாறு வாழ்கிறோம், இதன் பிரதிபலன்களே நாளை மறுமையில் நம்முடைய விஷயங்கள் அனைத்தும் இடை போடப்படும். அல்லாஹ்வின் அடியார்களே, இதெல்லாம் இடை போடப்படும். நாமே முதலில் இடை போடப்படுவோம்.
நம் உடம், நம்முடைய உடலாக இருக்கக்கூடிய நாம் நாளை இடை போடப்படுவோம். நல்ல அமல்களுக்கு பால் கணக்க வேண்டும். நல்ல அமல்களின் பால் சாலிஹான மனிதர் என்ற அந்த அடையாளத்தை தரும் வகையிற்கு நம்முடைய இடை கணக்க வேண்டும் என்றால் இந்த பூமியில் நல்ல அமல்களை செய்பவர்களாக இருக்க வேண்டும். நம் உடல் மட்டும் இடை போட போவதல்ல, நம்முடைய அமல்களும் இடை போடப்படும். நம் அமல்கள் மட்டும் இடை போட போடுவது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் இந்த பூமியில் செய்த ஏடுகளும் நாளை மறுமையிலே இடை போடப்படும். எதற்காக தயாராக இருக்கிறோம்? எந்த எந்த நாளிற்காக நாம் ஒரு முஸ்லிம் தயாராக வேண்டும்? இந்த பூமியில் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை வணங்கி இந்த மார்க்கத்தில் முக்கிய ஸ்தலமாக இந்த பூமியிலே இந்த மார்க்கத்தை பற்றி பிடிக்கக்கூடியவன் ஒருவனால் மட்டும்தான் நாளை மறுமையில் அவனுடைய விஷயங்கள் அனைத்தும் கணக்கும், நன்மையின் பால் கணக்கும், தீமையின் பால் அவன் இடை கணக்காது குறையும். அவன் நல்வழிக்கு நன்மாராயங்களுக்கு சொல்லப்பட்டவனாக இருப்பான். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அன்பியாவிலே, وَنَدَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ مِثْقَالَ حَبَّةٍ مِنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ. அல்லாஹ்வின் அடியார்களே, وَكَفَى بِنَا حَاسِبِينَ, இதை சிந்திக்க மனிதன் கடமைப்பட்டிருக்கின்றான். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், கியாமத் நாளில் அந்த நீதமான தராசுகள், நாம் அந்த நீதமான தராசுகளை நிறுவுவோம். அல்லாஹ் சொல்கிறான், ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மறுமை நாளில் அந்த தராசுகள் எப்படிப்பட்ட தராசுகள்? உங்களுக்கு அநீதி இழைக்காது, உங்களுக்கு அநீதி இழைக்காது, நீங்கள் செய்யாததை சொல்லாது, நீங்கள் எதை செய்தீர்களோ, நீங்கள் எந்த அமல்களை செய்தவர்களாக இந்த பூமியில் மரணித்தீர்களோ, இந்த பூமியில் எப்படி நீங்கள் வாழ்ந்தீர்களோ, அதற்கேற்றவாறு மறுமையில் அந்த தராசு இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், وَنَدَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ. எந்த நஃப்ஸும் எந்த ஆத்மாவும் அன்று அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். எந்த ஆத்மாவும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் அதிலே நீதியானவனாக, நீதிவானாக, சத்தியவானாக இருக்கிறான். யாருக்கும் அநீதி இழைக்கப்படாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்பவாறு, நாம் செய்த அமல்களுக்கு ஏற்பவாறு நம்முடைய தராசுகள் அன்று இருக்கும். அல்லாஹ்வின் அடியார்களே, எவ்வாறு எந்த தராசை கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறோம்? எப்படிப்பட்ட தராசுகளை கொண்டவர்களாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ் இதே திருமறையை சொல்கிறான், வகஃபா ஹாசிபீன். மேலும் எது அதை நாம் கொண்டு வருவோம், அந்த கணக்கெடுப்பதில் கணக்கெடுப்பதில் நான் போதுமானவன், நாமே அதற்கு போதுமானவன், நானே போதுமானவன். எந்த அணு அளவும் அதில் மீயாது, அதில் விடுபடாது. அந்த தராசு எவ்வாறு இருந்தோமோ அதற்கேற்பவாறு இடைகள் போடப்படும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அல் அராஃபிலே ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வல் வஸ்னு யௌமைதினில் ஹக். அந்த நாளில் அந்த தராசு என்பது சத்தியம். இடை போடக்கூடிய அந்த தராசு என்பது சத்தியம். நம் உடல், நம் அமல்கள், நம்முடைய ஏடுகள், இது அனைத்தும் நாளை இடை போடப்படும். எவ்வாறு இருக்க போகிறோம், எந்த நிலையில் இருக்க போகிறோம்? மேலும் அல்லாஹ் இந்த இடத்திலே சொல்கிறான், ஃபமன் ثقلت موازينه ஃபமன் ثقلت موازينه ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருடைய தராசு கணக்கிறதோ அவர் வெற்றியாளர்கள். யாருடைய தராசு அந்த நாளில் கணக்கிறதோ அவர் வெற்றியாளர். ஃபமன் ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. அல்லாஹ் சொல்கிறான், யாருடைய தராசு நாளை கணக்கிலே இடை குறைவாக இருக்கிறதோ, கணமில்லாமல் இருக்கிறதோ, அவர் அல்லாஹுடைய வசனங்களை, அவர் அந்த வசனங்களுக்கு அநீதி இழைத்ததினால் தனக்கு தானே அழிவை தேடிக்கொண்டார். சூரத்துல் அராஃபிலே அல்லாஹ் இறக்கின அந்த திருமறையில் அல்லாஹ் இதை கூறுகிறான். எவை எதை தயாராக இருக்கிறோம்? அல்லாஹ்வின் அடியாராக எதற்கு தயாராக இருக்கிறோம்? மேலும் தொழுகையிலே அதிகமாக ஓதக்கூடிய சூரா சூரத்துல் காரியாவிலே ஓதுவோமே, ஞாபகம் இருக்கிறதா? எல்லோரும் ஓதக்கூடிய ஒரு சூரா சூரத்துல் காரியாவிலே நாம் ஓதுவோம். என்ன ஓதுவோம்? எந்த சூராவை ஓதுவோம்? ஃபஅம்மா மன் ثقلت موازينه فهو في عيشة راضية. யாருடைய அந்த தராசு நாளை கணக்கிறதோ அவர் செம்மையான வாழ்க்கையில், இன்பமான வாழ்க்கையை வாழ்வார். وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ, யாருடைய தராசு கணக்காமல் இடை குறைந்திருக்கிறதோ, فَأُمُّهُ هَاوِيَةٌ. وَأُمُّهُ هَاوِيَةٌ. مَا مَعْنَى أُمُّهُ هَاوِيَةٌ? அவர் தங்கும் இடம் நரகமாக இருக்கிறது. யாருடைய தராசு, யாருடைய இடை போடக்கூடிய அந்த கருவி இடை குறைந்திருக்கிறதோ அவர் நரகத்தில் இருக்கிறார் என்றால் எதற்காக? எப்படி இடை குறைந்தவர் நரகத்திற்கு செல்கிறார்? இடை கணக்கக்கூடியவர் சொர்க்கத்திற்கு செல்கிறார், சந்தோஷமான வாழ்க்கையில் வாழ்கிறார். அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த பூமியில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு சுவனம் நுழையக்கூடிய குறிக்கோள்களில் முஸ்லிம்கள் வாழ வேண்டும். எதை இலக்காக அடைய வேண்டும்? இந்த பூமியில் நாளை மறுமையில் கனத்து இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த மறுமை நாளின் தராசின் எடை அதிகரிப்பதும் குறைவதும் அமல்களை பொறுத்தே அமையுமே தவிர செல்வங்களையோ பதவிகளையோ பரம்பரையையோ மதிப்பையோ அல்லது உலகின் உடலின் எடையையோ பொறுத்தல்ல. நம் உடல் நாளை அன்று எடை வைக்கப்படும் என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். முஃமின்கள், அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ, இந்த முஸ்லிம்கள் நம் உடல் முழுவதும் நாளை எடை போடப்படும். இந்த எடை எவ்வாறு கணக்கும்? நன்மையின் பால் இந்த எடை எவ்வாறு கணக்கும்? நன்மையின் பால் எவ்வாறு கடக்கும் என்றால் நாம் செய்த நல்ல அமல்களை கொண்டே தவிர நம் பரம்பரையின் மதிப்பால், என்னுடைய செல்வத்தினால், என்னுடைய பேரினால், என்னுடைய புகழினால் ஒருபோதும் கணக்காது. ஏன்? உங்கள் இடையே கணக்காது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸை நாம் நிச்சயமாக ஊர்ந்து கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னஹு லயஅதி الرجل العظيم அஸ்ஸமீன் யௌமல் கியாமah. மறுமையில் ஒரு மனிதர் வருவார். எப்படி வருவார்? எப்படி வருவார்? பருமனான நிலையில், குண்டான நிலையில், மகத்துவமான தோற்றத்தோடு ஒரு மனிதர் வருவார். அவர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கலாம்? இடை போடப்பட போகிறது, தான் இடை போடப்பட போகிறார், தான் அதிக கனத்தோடு இருக்க போகிறோம், நன்மையின் பால் அதிக இடையேறும், நாம் நன்மையை அடைந்து கொள்ளலாம் என்று. ஆனால் அவர்களுக்கு இந்த ஆயத்து ஓதி காண்பிக்கப்படும். ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமதி வஸ்னா. இப்படிப்பட்டவர்கள், ஏனெனில் அவர் சாலிஹான அமலை செய்திருக்க மாட்டார், அவருடைய எடை அவருக்கு எந்த பிரயோஜனமும் தராது. ஏனெனில் இடை கணக்கும் என்பது அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை கொண்டே அன்றி நம் உடலின் எடையால் அல்ல, நம் உடல்களின் எடையால் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு இந்த ஆயத் ஓதி காண்பிக்கப்படும். என்னவென்றால், நீங்கள் ஒதுங்குங்கள் என்று சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹ், எந்த அளவிற்கு என்றால், அவ்வாறு பருமனான மனிதர் வரும் பொழுது ஒரு கொசுவின் இறக்கை அளவிற்கு கூட அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான், அவரின் எடையை. அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், எவ்வளவு பருமனான உடலாக இருந்தாலும் சரி, அந்த உடலின் எடை நாளை கணக்கு போவதில்லை மறுமையில். நம் உடலின் எடை நாளை மறுமையில் நன்மாராயங்களை கொண்டு கணக்கு போகப்படும் என்றால் நாம் செய்யக்கூடிய சாலியான அமல்களை கொண்டே வேறென்றும் அல்ல. சிந்தித்து கடமையை சிந்தித்து செயல்படுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ் அவருடைய கண அவருடைய அந்த எடையை கொசுவின் ரெக்கைக்கு பார்க்கவில்லை என்றால் மேலும் அவருக்கு ஓதி காண்பிக்கப்படும். அல்லாஹ் சொல்கிறான் திருமறையிலே, மறுமையில் இவருடைய எடையை நாம் கணக்கில் எடுப்பதில்லை, மறுமையில் இவரின் உடல் எடையை நாம் கணக்கில் எடுக்கப்பட போவதில்லை என்றால் சாலியான அமல்களை நோக்கி முஸ்லிம்கள் பயணிக்க வேண்டும், இடைகள் அதிகமாக வேண்டும் என்ற அந்த இனியத்தை உறுதிப்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்க அருள் புரிவானாக. وأقول قولي هذا واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.
الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه. அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய உடல், நம்முடைய அமல்கள், நம்முடைய ஏடுகள், இந்த மூன்றும் நாளை மறுமையில் எடை போடப்படும். இந்த மூன்றும் கணக்கும் பொழுது அல்லாஹ்வின் அடியார்களே, சத்தியத்தை நோக்கி, நன்மாராயத்தை நோக்கி நாம் நற்செய்தி கூறப்படுவோம். இந்த மூன்றும் கணக்க வேண்டும் என்றால் எதை கொண்டு கணக்க வேண்டும்? எந்த அமல்களை கொண்டு கணக்க வேண்டும்? அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மூன்று விஷயமும் கணக்க வேண்டும் என்றால் மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களின் பால் நாம் அமல்களை செய்ய வேண்டும். அதில் முதல் அல்லாஹ்வின் அடியார்களே அத்தௌஹீத். அத்தௌஹீத், ஏகத்துவத்தை நிலைநிறுத்துவது, ஏகத்துவத்தின் பால் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, அல்லாஹ்விற்கு இணை வைக்காது, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தில் இணை வைக்காது, அல்லாஹ்வை யாருடன் இணை வைக்காமல் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவது. ஏனெனில் இந்த தௌஹீத் இல்லை என்றால், இந்த ஏகத்துவம் இல்லை என்றால், நம்முடைய அமல்களில் இணை வைப்பு வந்துவிட்டது என்றால், நிச்சயமாக அல்லாஹ்வின் அடியார்களே அதே நிலையில் நாம் மரணித்தோம் என்றால் அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மாட்டான். மேலும் இது சில விஷயங்களையும் ஹதீசுகளையும் நாம் முஸ்லிம்கள் பார்த்தவர்களினில் நிச்சயமாக இதனால விஷயங்களை அதிகமாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தராசை கனமாக்கக்கூடிய அமல்களில் மிக முக்கியமானது இந்த ஏகத்துவம். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே அந்த பிதாகா ஹதீஸின் தௌஹீதின் அட்டையை கொண்டு ஒரு மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளோடு அந்த அட்டை நாளை எடை போடப்படும். அந்த அட்டை தொண்ணூத்தி ஒன்பது அட்டையும் முழுவதும் பாவமாக இருக்கின்றன. அல்லாஹ் அடியாரை பார்த்து கேட்கிறான், இதை நீ மறுக்கிறாயா? நீ செய்த இந்த விஷயங்களை மறுக்கிறாயா என்று கேட்கிறான். ஆனால் அவர் மறுக்கவில்லை, அதை உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அந்த தொண்ணூத்தி ஒன்பது அட்டையும் பாவமாக இருந்திருந்தாலும் ஒரு அட்டையில் லா இலாஹ இல்லல்லாஹ், உண்மையில் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, என் வணக்க வழிபாடுகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கே, என் தொழுகை அல்லாஹ்விற்கு, என் நோன்பு அல்லாஹ்விற்கு, என் நேர்ச்சை அல்லாஹ்விற்கு, என்னுடைய துஆ நான் அழைத்து பிரார்த்தனை செய்தால் அது அல்லாஹ் மட்டும்தான், நான் பலி கொடுத்தால் அது அல்லாஹ் மட்டும்தான், என் வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ்விற்காகத்தான் என் வாழ்க்கை, அல்லாஹ்விற்காகத்தான் என்னுடைய நெருக்கம் என்று யார் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சிறம்பட செயல்படுத்தியிருக்கிறாரோ அப்படிப்பட்ட அந்த ஒரு அட்டை தொண்ணூத்தி ஒன்பது அட்டை எடையை தாண்டி அந்த ஒரு அட்டை கனத்ததினால் சொர்க்கம் செல்கிறார். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்றால் எந்த எடை எந்த எடை கனத்தது? தௌஹீத். இந்த தௌஹீதை சிறம்பட செயல்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தௌஹீதை நிலைநிறுத்த வேண்டும். இதன் மூலியமாக நம் எடை நாளை மறுமையில் அந்த அட்டைகள் கணக்கும். அதில் முக்கியமாக லா இலாஹ இல்லல்லாஹ். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை பாருங்கள். கலிமதானி ஹஃபீஃபதானி அலா லிசானி ثقيلتان في الميزان حبيبتان إلى الرحمن. இரண்டு சொற்கள், இரண்டு சொற்கள் நாவிற்கு மிகவும் லேசானது. எத்தனை முறை இந்த ஹதீஸை பார்த்திருப்போம், எத்தனை நாட்கள் இந்த ஹதீஸை கேட்டிருப்போம். ஆனால் இந்த ஹதீஸை இப்போது கவனியுங்கள். இரண்டு வார்த்தைகள் நாவிற்கு லேசானது, ஆனால் இடையில் கனத்தது. நாவிற்கு சொல்வதற்கு லேசானது, ஆனால் இடையிலோ அது மிகவும் கனத்தது. ரஹ்மானிற்கோ அது மிகவும் நெருங்கியது. அந்த இரண்டு கலிமத் என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த இரண்டு கலிமத் சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இந்த இந்த இரண்டு துஆ, இந்த இரண்டு திக்ருகள் நாவிற்கு லேசானது, ஆனால் இடையில் கனத்தது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே. நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு என்ன? நம் இடை மறுமையில் நம் தராசு கணக்க வேண்டும் என்றால் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற இந்த திக்ரை அதிகமாக ஓத வேண்டும். யாரு ஓத வேண்டும்? அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படி வேண்டும் ஓத வேண்டும்? சுப்ஹானல்லாஹ் என்றால் என்ன? அந்த சுப்ஹான் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனித்துவமானவன், அவனுக்கு யாரும் ஒப்பு கிடையாது, அவனை யாரோடும் நாம் ஒப்புமை செய்யக்கூடாது, அவனுக்கு எந்த குறைகளும் இல்லை, அவன் எல்லா குறைவதற்கும் அப்புறப்படுத்தப்பட்டவன், எந்த குறைகளுக்கு அப்பாற்பட்டவன் என்ற அந்த நீயத் நம்மிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னை எவ்வாறு வர்ணித்திருக்கிறானோ, அல்லாஹ் தன்னை எவ்வாறு கூறியிருக்கிறானோ அதற்கேற்ப நாம் அதை ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ். அப்போதுதான் இந்த சுப்ஹானல்லாஹ் என்ற அர்த்தம் நமக்கு தெரியும். சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறோம், அல்லாஹ் பரிசுத்தமானவன், பரிசுத்தப்படுத்துகிறீர்கள். எப்படி ஒருவர் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வார்? அதே சமயம் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடம் துஆவை கேட்பார். எப்படி ஒருவர் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறார், அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடம் நேர்ச்சை செய்கிறார், தர்காக்களுக்கு செல்கிறார், அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார், அல்லாஹ்வுக்கு இணை வைத்து அல்லாஹ் அல்லாத மற்றவரிடம் பிரார்த்தனை செய்கிறார். அவருக்கு எவ்வாறு இந்த துஆ உதவளிக்கும்?
அவர் இந்த துஆவை கூறுவதனால் எவ்வாறு அவரின் மறுமையில் அவருடைய அந்த சொற்கள் கணக்கும்? இதை சிந்தித்து செயல்பட வேண்டும். சுப்ஹானல்லாஹி அல் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, இவ்வாறு நம்முடைய அமல்களை நாளை மறுமையில் அந்த நாளை அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நாளிற்கு தயாராகுங்கள். சாலிஹான அமல்களை அதிகப்படுத்துங்கள். இடை கணக்க வேண்டும், நம் உடல் கணக்க வேண்டும், நாம் செய்யக்கூடிய அமல்கள் கணக்க வேண்டும், மேலும் நம்முடைய ஏடுகள் கணக்க வேண்டும் என்றால் தௌஹீதை நிலைநிறுத்தி அல்லாஹ் எதை நமக்கு கடமையாக்கினானோ அந்த அமல்களை தொழுகையிலிருந்து, ஜக்காத்திலிருந்து, நோன்பிலிருந்து, ஹஜ்ஜிலிருந்து சக்தி இருப்பவர்கள் நல்ல விஷயங்களை நடந்து கொள்வதிலிருந்து கடைசியாக இந்த அமல்கள் கணக்க வேண்டும் என்ற விஷயத்திலே இறுதியாக நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டியது அல்லாஹ்வின் அடியார்களே, கடைசியாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மா மின் ஷைஇன் அஸ்கலு ஃபில் மீசானி மின் ஹுஸ்னில் ஹல்க். அல்லாஹு அக்பர். இடையில் நல்ல ஒழுக்கங்களை காட்டி இடையில் வேறு எதுவும் கணக்காது. அல்லாஹ்வின் அடியார்களே, தௌஹீதிற்கு பிறகு, அல்லாஹ் கடமையாக்கின செயல்களுக்கு பிறகு நம்முடைய தராசு, நம்முடைய மீசான் மறுமையில் கணக்க வேண்டும் என்றால் மனிதர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வது, நல்மாராயத்தை கொண்டு மனிதர்களிடம் நல்ல முறையில் பழகுவது, ஹுஸ்னுல் ஹுலுக். அந்த ஹுஸ்னுல் ஹுலுக், அந்த நல்ல குணாதிசயங்கள் நிச்சயமாக நம்முடைய எடைகள் கணப்பதற்கு மிக முக்கியமான காரணிகளாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் நாம் எந்த அளவிற்கு இதற்கு முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. மறுமையிலே அந்த மீசானை கணக்கக்கூடிய மீசானாக, இடை அதிகமாக அதிக அதிகமான இடைகளை பெற்றவர்களாக நம் உடல்களினாலும் சரி, நம்முடைய அமல்களினாலும் சரி, நம்முடைய ஏடுகளை மூலியமாகவும் சரி, எதை வைத்தாலும் இடை கனந்து சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிப்பானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.